மழைக்காலம் தொடங்கிவிட்டாலே ஓவியானந்தரை கையிலேயே பிடிக்க முடியாது. காரணங்கள், தண்ணி சுமக்கிற வேலை குறைஞ்சிரும், மழை நீர் தேங்கி இருக்கிற குட்டைகளில் போயிட்டு மீன் குஞ்சுங்கன்னு நினச்சிட்டு தவளை குஞ்சுகளில் விளையாடுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தோட தான் வீட்டிலிருந்து தன் தோட்டத்துக்கு போகிற வழியில் இருக்கிற ஈர மண்களை சேகரிச்சுட்டு அதில் பொம்மைகளை செஞ்சு பார்க்கறதுன்றது அவருக்கு மேலும் மேலும் மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி விளையாடுறது சில நேரங்களில் அடி கூட கிடைக்கும் அவருக்கு. என்ன ஓவிய கலைகள் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, மழைக்காலம் தொடங்கிவிட்டது. நீங்களும் ஓவியானந்தர் செஞ்ச மாதிரி ஏதேனும் செஞ்சு பார்க்குறீங்களா? அப்படி என்ன செஞ்சாருன்னு கொஞ்சம் விரிவாக சொல்லட்டுமா? ஆமாம், தினமும் அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு தேவையான தண்ணியை வந்து பொது குழாயில் சேகரிக்கிறது அவருடைய அன்றாட கடமைகளில் ஒன்று. அதனால் பல நேரங்கள் தண்ணி வீணாகுன்னு குளிக்காமல் கூட பள்ளிக்கூடத்துக்கு போவார். ஆனால் மழைக்காலம் தொடங்கிவிட்டாலே நிறைய நீர் மழை தண்ணியில் நல்லா குளிப்பார். த தண்ணீர் சுமக்கிற வேலையும் குறைஞ்சிரும். அத்தோட மழைநீர் தேங்கி இருக்கிற குள குளம் குட்டைகளில் போயிட்டு நேரங்காலம் பார்க்காம அந்த தவளை குஞ்சுகளோட விளையாடுறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு சில நேரங்கள் அவங்க அம்மா ரொம்ப அடித்தது உண்டு. இருந்தாலும் அவருக்கு ஒரு இதில் ஒரு சந்தோஷம். அத்தோட தன் வீட்டிலிருந்து தன்னுடைய தோட்டத்துக்கு போகிற வழியில் கிடைக்கக்கூடிய ஈர மண்ணை எடுத்து பொம்மைகளை செஞ்சு பார்ப்பார். தன்னுடைய வீடு சாலை ஓரத்தில் இருக்கிறதுனால அங்கே சாலைகளில் போகிற வாகனங்களையும் பார்த்து பார்த்து பிரதி எடுத்து மகிழ்வார். ஆனால் அந்த பொம்மைகள் ஒரு சில நாள் விரிசல் விட்டாலும் தொடர்ந்து தன்னுடைய உற்சாகத்தை இழக்க மாட்டார். இதையெல்லாம் பார்த்த அவங்க ஊரில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்கார குழந்தைகள் எல்லாம் தன்னுடைய மா கூட படிக்கிற பசங்கள்லாம் அந்த பொம்மைகளை வேணும்னு வாங்கிட்டு போவாங்க. அதில் ரங்கன் அங்கடின்ற அந்த ரங்கன் கடைக்காரருடைய பையனும் ஒருத்தன். அவன் என்னடான்னா இவர் செஞ்ச பொம்மைகள்லாம் ஒன்று விடாமல் வாங்கிட்டு போயிடுவான். அத்தோட இவருக்கு வேண்டிய தின்பண்டங்கள் அல்லது இவருக்கு பிடிச்ச தின்பண்டங்கள் அவனுடைய கடைகளில் அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நிறைய கொண்டாந்து கொடுப்பான். இந்த மாதிரி பண்டமாற்றம் கூட நடந்திருக்கு. என்ன மாணவர்களே, நீங்களும் இது மாதிரி செய்யறீங்களா?